வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஆரம்ப நிலை ஜோதிடர்களே, எண் ஜோதிடம் எண் ஜோதிட கலையானது இந்தியாவிலிருந்து ஓலைச்சுவடிகள் சீன யாத்திரைகளால் பாரசீகம் மற்றும் எகிப்து போன்ற வெளிநாடுகளில் இன்றும் சித்திர வடிவங்களாக உள்ளது. இதன் ஆய்வு பலர் செய்துள்ளார்கள். அதன் மூலத்திலிருந்து பலர் பல முறைகளில் இன்று வியாபித்து உள்ளது அனைவரும் அறிந்தது. NUMEROLOGY எண் ஜோதிடம் உலகெங்கிலும் பின்பற்றப்படுகிறது. இந்த ஜோதிட கலையானது அனைவருக்கும் போய் சேராது. இதில் நம்பிக்கை உடையவர்கள் இந்த ஜோதிட கலையில் அரிய பழைய சாதனைகளை செய்து கொண்டு உள்ளார்கள். பெயரளவிற்கு சில அரைகுறையாக தெரிந்து சில சூட்சுமங்களை கூறிக்கொண்டு உள்ளதும் நாம் அறிவோம். இந்த வகையில் எமது இரண்டு ஆண்டுகளாக இந்த ஒரு பதிவில் விழிப்புணர்ச்சி மற்றும் சிந்தனைக்கான பதிவுகளை ஆரம்பித்து இந்த பதிவுகளில் என் ஜோதிடத்தில் அதிக நட்பு பகை என்ற ஒரு தலைப்பில் அதிக நேயர்கள் விரும்பி அதிகமான வியூவர்ஸ், அதிகமான ஒரு ஆர்வமுள்ள நபர்கள் இருப்பதை பார்த்து இந்த எண் ஜோதிடத்தில் முழுமையாக உங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளேன். இதனை பய இதனை பயன்படுத்தி அவரவர்கள் தெரியவும் இந்த ஒரு வணிக நோக்கத்துடன் பலர் பல விதமாக செய்து கொண்டுள்ளதும் அனைவரும் அறிந்தது. எனவே என் ஜோதிடத்தில் ஆரம்ப நிலையில் இது ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக எனது ஆய்வில் கிடைத்த ஒரு அரிய அரிய விஷயங்களை உங்களிடம் பரப்பிக்கொண்டு உள்ளேன். எனவே என் ஜோதிடத்தில் இந்த ஆரம்ப நிலையிலிருந்து இந்த முப்பது ஆண்டுகளில் நான் இருபத்தி ஒம்பது சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் எண்ணுடைய நபர்களை பலரை சந்தித்து விட்டேன். அவர்கள் என்னுடைய கூற்றை மறுக்கவில்லை. என் ஜோதிடத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது நீங்கள் ஆம் இல்லை என்று எந்த பதிலும் கூற வேண்டியதில்லை. என்னுடைய ஆய்வில் நான் பல ஆண்டுகளாக அறிந்து தெளிந்தவைகளை உங்களுக்கு வழிகாட்டியுள்ளேன் என கூறி அந்த விவரங்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி நட்பு பகை என்ற ஒரு பதிவு அதிகமான நேயர்களை வந்து அடைந்துள்ளன. அந்த வகையில் என் ஜோதிடத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதியில், அதாவது லீப் வருடத்திற்கு பிப்ரவரி நான்கு வருடத்துக்கு ஒரு முறைதான் வரும். மற்ற மாதங்களில் இருபத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் பெண் நபர்களால், பெண்ணாக இருந்தால் ஆண் நபர்களால் இருபத்தொன்பது வயதிற்குள் அவர்கள் நியாயாதிபதி முன், அதாவது காவல்துறை, கட்ட பஞ்சாயத்து, ஊர் தலைவர், ஊர் பஞ்சாயத்து மற்றும் கோர்ட்டு கேஸ் என நியாயாதிபதி முன் கொண்டு போய் நிறுத்தும் என்ற ஒரு கருத்தினை எடுத்து கூறி நான் பலரை சந்தித்து அவர்களும் வீட்டின் அருகாமையிலிருந்து பார்த்தவர் போல் சரியாக கூறுகிறீர்கள் என ஒப்புக்கொண்டுள்ளனர். அதன் வழியாக இந்த இருபத்தி ஒம்பது என்ற எண் ஒரு சண்டைக்கார எண், அதாவது கோபமான எண் அல்லது பாம்புக்கும் கீரிக்கும் சண்டைக்கு விடுகிறேன் என கூறுவது போல் மற்றவர்களை தூண்டிவிட்டு போராட்ட களம் ஆக்கக்கூடிய ஒரு எண். இந்த இரண்டும் ஒம்போதும் அதுபோல் ஒரு கேரக்டர் உள்ளதால் இந்த எண் உள்ள வாகனங்கள் விபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலத்தின் கட்டாயமாகும். இரண்டு ஒம்பது ஒம்பது ஒம்பது, ரெண்டு ஒம்பது ஒம்பது மற்றும் ரெண்டு ஒம்பது எண் உள்ள வாகனங்கள் விபத்தை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஏற்படும். இது கண்கூடாக நான் அறிந்து உள்ளேன். எனவே இந்த ஒரு எண்ணானது போர்க்களமான எண், போராட்டமான எண். வாழ்க்கை உடைய ஆரம்ப நிலையில் இருந்து இருபத்தொம்போது வயதிற்குள் இது போன்ற ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எண். இரண்டாம் எண்ணிற்கு பகை எண் என எடுத்துக்கொண்டால் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு. நட்பு எண் என எடுத்துக்கொண்டால் ஏழு பதினாறு மற்றும் இருபத்தி ஐந்து. இந்த இருபத்தி ஒன்பதாம் எண்ணிற்கு ஏழாம் எண் கேதுவின் ஆதிக்கத்தில் உள்ள எண்கள் உடைய நட்பு எண் அல்லது ஒரு என்ற என்று கூறுவதால் அவர்களிடம் வசியமாகக்கூடிய ஒரு எண். இவர்களுடைய கூட்டாளிகள் அல்லது பார்ட்னர்ஷிப் அல்லது கணவன் அல்லது மனைவி இரண்டாம் ஆதிக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஏழாம் எண் கேது ஆதிக்கம் மிக நன்மை அளிக்கும். எனவே இவருடைய லைஃப் பார்ட்னர் அல்லது மனைவி கணவன் ஏழாம் எண்ணை தேர்ந்தெடுத்து பயனடைய அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். எனவே இந்த ஒரு பதிவு முக்கியமான பதிவு, நீண்ட இடைவெளிக்கு பின் வெளியிடுகின்றேன். இன்றைய நாள் இந்த இருபத்தி ஒம்பது, இதற்கு இடையில் பல நவ கோள்கள் பதிவுகளை வெளியிட்டதால் இந்த எண் ஜோதிட பதிவு இதுவரை தொடர்ந்து வெளியிட முடியவில்லை. வெளியிடுவதற்கு முயற்சி செய்கிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக என்னை பின்பற்றி என்னை பின்தொடரும் அனைத்து ஜோதிட எண் ஜோதிட உலகெங்கிலும் உள்ள எண் ஜோதிடம் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் அபிமானிகள் மற்றும் ஆரம்பநிலை உள்ளவர்கள் பயனடைய அன்புடன் கே கேட்டுக்கொண்டு அவர்களை வாழ்த்தி, மனசார வாழ்த்தி அவர்கள் இந்த ஒரு கலையில் முழு ஈடுபாடு கொண்டு பயனடைய வேண்டுகிறேன். முயன்றால் முடியாதது ஏதுமில்லை, முயற்சித்தால் கிடைக்காதது ஏதுமில்லை. எனவே எண் ஜோதிடத்தில் அதிக நம்பிக்கை உள்ளவர்கள் அதற்கு விதிமதி கதி என்று சொல்லக்கூடிய இதற்கு இணையாக அல்லது அதிர்ஷ்டமான பெயரை மாற்றி அமைத்து அதிர்ஷ்டத்தை பெற அல்லது தங்களுடைய சிரமங்களிலிருந்து விடுபட முயற்சி செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கலையானது அனை அனைவரையும் சென்று அடையாது. யாராருக்கெல்லாம் அருகதையுள்ளதோ அவர்களை மட்டுமே இந்த எண் ஜோதிட கலையானது அடையும் என்று ஒரு மூல நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் அனைவருக்கும் இந்த கலை வந்து சேராது. எவரவர் அருகதை உள்ளவர்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த கலை பயனளிக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என கூறி இந்த எண் ஜோதிடத்தில் எம்மை ஆழ்த்தியது. நீண்ட நினைவு காலத்திற்கு மேல் சில இந்த டுவெண்ட்டி நைன் என்பதற்கு சில சூட்சுமங்களை சில மாவட்டங்களில் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டு இருந்த போதிலும் இந்த எண் ஜோதிட கலையை கற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த இருபத்தி ஒம்போதினுடைய போர்க்குணங்கள் மற்றும் சண்டை குணங்கள் மற்றும் அந்த சூட்சுமமான குணங்களை பற்றி தெரிந்து கொண்டேன். எனவே இந்த ஒரு எண்ணில் பிறந்த நபர்கள் தங்களை மேன்மைப்படுத்தி கொள்ள விழிப்புணர்ச்சிக்காக இந்த பதிவை வெளியிடுகின்றேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட ஆரம்ப நிலை மற்றும் ஜோதிட நேயர்கள், உலகெங்கிலும் உள்ள ஜோதிடர்கள் அபிமானிகளுக்கு நெஞ்சார வாழ்த்துக்களுடன், மனமாற வாழ்த்துக்களுடன் இந்த பதிவு இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இந்த பதிவை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். தொடர்ந்து வெளிவரும், தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து என் ஜோதிடம் மற்றும் நவகிரக ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் மனதார மானசீகமான வாழ்த்துக்களை தெரிவித்து எனது மானசீக குருவின் வாக்கு பலிதப்படி என் வாக்கு பலிக்கும் என கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். எனவே தொடர்ந்து இதனை பார்த்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும் மகிழ்ச்சியுடன் மீண்டும் நன்றி, வணக்கம். தொடரும்.